இந்த ஆசிரமத்தினுடைய கட்டினத்தினுடைய நோக்கத்தை நம்ம சீடர்களும் பக்தர்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இதை சொல்கிறேன். நான் நான் ஐசிஎஃப்பில் வேலை செய்துன்னு இருக்கும்போது முப்பது வயசில் இந்த ஞானம் பெற்றேன். இந்த முப்பது வயசில் இந்த ஞானம் பெற்றதால் அதில் இருந்து எனக்கு துக்கமோ சந்தோஷமோன்ற ரெண்டுமே எனக்கு இல்லாமல் போயிடுது. அப்போ எனக்கு என்ன இது துக்கமும் இல்லை சந்தோஷமும் இல்லை, என்ன கிடைச்சது அப்படின்னா அமைதி கிடைச்சது. இந்த அமைதி எல்லாருக்குமே கிடைக்கணும், நம்ம அடைஞ்ச இடத்த எல்லாரும் அடையணும் அப்படின்றதுக்காக திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார், யான் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும்னு. அந்த மாதிரி நம்ம அடைஞ்ச நிலையை எல்லாரும் அடையணும். அடையணும்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்றதுக்காக வீட்டிலேயே வச்சு ஒரு நாலு பேருக்கு உபதேசம் கொடுத்துருந்தேன். அப்புறம் நாலு பேர் ஆகி பத்து பேர் ஆகி போச்சு. பத்து பேர் ஆகும்போது வீட்டில் வச்சு உபதேசம் கொடுக்க முடியல. சரி, நான் மக்களுக்கும் உபயோகப்படுறதா இருக்கணும் அப்படின்றதுக்காக பிரம்மசூத்திர குழு ஆசிரமம்னு ரிஜிஸ்டரே பண்ணிட்டோம். அது வருங்காலத்தில் நான் மறைஞ்சாலும், என்னுடைய பிள்ளைகள் காலத்தில் மறைஞ்சாலும், சீடர்கள் மறைஞ்சாலும் எல்லா காலத்திலையும் அது உபயோகப்படணும், எல்லா மக்களுக்கும் உபயோகப்படணும். அது ஒரு தனிப்பட்ட ஆதிக்கமாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் உகந்ததாக இருக்கணும், எல்லாரும் அந்த சுகத்தை அனுபவிக்கணும். இறைவன்ற அந்த பாதையில் மனிதன் பயணம் பண்ணி மனித உடல் எடுத்ததை இறைவன் அடையிறதுக்கு அதுக்காக தான் இவ்வளவும் பேசி நிற்கிறேன். இவ்வளோ வீடியோக்கள், ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் போட்டிருக்காங்க. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக என்னுடைய சீடர்கள் இருக்கிறாங்க, பக்தர்கள் கோடி கணக்கில் இருக்கிறாங்க. இவ்வளோ இருந்தும் என்னுடைய நிலையில் நான் ஆரம்பத்தில் எப்படி இருந்தேனோ இன்றைக்கும் அந்த நிலையில் தான் இருக்கிறேன். எந்த மாற்றமும் எனக்கு கிடையாது. வயசு, உடல் தான் தோற்றங்கள் மாறிக்குதே தவிர என் மனநிலை மாறவே இல்லை. மாறவும் மாறாது, மாறவும் கூடாது. நான் என்னுடைய உயிர் உடலை விட்டு பிரியிற வரைக்கும் இதே மாதிரி தான் இருப்பேனே தவிர எந்த வேஷமோ எந்த ஆடம்பரமோ எந்த இதுக்கும் நான் அடிமையாக மாட்டேன். இது இறை யோசித்தேன், ஏதாவது ஒன்று நான் பிறந்ததுக்கு இங்கே அடையாளம் இருக்கணுமே அப்படின்ட்டு ஆசிரமம் கட்டினேன். வீடு வாசல் எல்லாம் விற்றேன். விற்று எடுத்துன்னு வந்து போட்டு ஆசிரமம் கட்டினேன். சரி, ஆசிரமம் கட்டினா இது சீடர்கள் மட்டும்தான் உபயோகப்படுது, ஊருக்கு உபயோகப்படலையே அப்படின்னு நினச்சேன். ஊருக்கு ஒரு கோவில் கட்டணும்னு இந்த கோயிலை கட்டினேன். சரி, ஊருக்கு கோயில் கட்டி மட்டும் என்ன பிரயோஜனம், உலகத்துக்கு என்ன சொல்லணுமே? என்ன உலகத்துக்கும் பேசுகிறேன், உலகத்துக்கு மகான்களுக்கும் கட்டி. அது மாதிரி ஏதாவது செய்யறதா இருந்து கேளுங்க. செய்ய முடியாததெல்லாம் நமக்கு நம்மளால தகுதி இல்லாததெல்லாம் போய் கேட்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. அதான் சாமி நான் சொல்லிங்கிறேன். நான் கடவுளை எங்கேயும் வெளி தேடுன்னு சொல்ல மாட்டேன். இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, பரிகாரம் கரிகாரம் இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு எனக்கு நம்பிக்கையும் கிடையாது. கடவுள் மனுஷனுக்குள்ளே இருக்கிறான், அது ஊர்ஜிதமான உண்மையா நான் உணர்ந்தேன், பார்த்தேன், அனுபவிச்சேன். அதை எல்லாரும் அனுபவிங்கிறதுக்காக தான் இந்த நெட்டில் பேசின்னு இருக்கிறேனே தவிர நான் ஏதோ கதை சொல்லி பொழப்பு நடத்தணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா எனக்குன்னு ஒரு தொழில் கொடுத்துக்கிறான், எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு தான் சம்பளம் கொடுத்துக்கிறான், பென்ஷன் கொடுத்துக்கிறான், எல்லா வசதிகளையும் எனக்கு கொடுத்துக்கிறான். நல்ல பிள்ளைங்க, நல்ல மருமகளுங்க, உட்காந்தன்னா எல்லாம் செய்து போடுறேன். நான் என் ட்ரௌசரை கூட இது வரைக்கும் துவைச்சதில்லை இவ்வளோ வயசில். மருமகளுங்க தான் துவைச்சி போடுறாங்க. நான் உட்காந்தேன்னா தண்ணி சுடு தண்ணி தான் கொடுப்பாங்க, பஸ் தண்ணி கொடுக்க மாட்டாங்க, தண்ணி வச்சு ஊற்றுவாங்க. இந்த மாதிரி மருமகளுங்க பிள்ளைங்க அமையறதுக்கு நான் எந்த பிறவியில் புண்ணியம் பண்ணணும் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பிறவியில் நடந்துக்கிட்டு இதெல்லாம்.
இந்த மாதிரியான வாழ்க்கை நீங்களும் வரணும் வாழணுன்றதுக்காக தான் இவ்வளவும் சொல்லின்னு இருக்கிறேன். இந்த ஆசிரமத்தில் இவன் தான் அந்த வேலையை செய்துன்னு இருக்கிறான். அது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். பிற்காலத்தில் எனக்கு அப்படி அப்புறமாவும் இவன் பேசுவான்ற ஒரு நம்பிக்கையோட இதுக்கு பதில் சொல்கிறேன் நான். சொல்லுப்பா.
உற்றாகிலும் உரைக்க பொருந்தாய் உனக்கான நிலை பற்றாய் குருவை பணியாய். உனக்கு இந்த மாதிரி.